Hi friends, welcome to EASY TNPSC. So இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் உள்ள டாப்பிக்கும் கவர் ஆகிடும். ப்ளஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் தேடிட்டு இருப்பீங்க. அதாவது இப்போ TNPSC எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் தாண்டி தான் கொஷின் அதிகமாக வருது. ஸோ அதுக்கு எந்த சோர்சஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லா சோர்சஸில் உள்ள கண்டென்ட்டையும் சேர்த்து உங்களுக்கு ஒரே வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சிந்து நாகரிகம் இந்தியாவில் வந்து முதற்கட்ட நகரமயமாக்கலினுடைய சின்னமாக எது இருந்திருக்கு அப்படின்னா நம்ம சிந்துவெளி நாகரிகம் இருந்திருக்கு. ஸோ சிந்து நாகரிகம் எப்போ வந்து உச்சக்கட்டத்தை அடைஞ்சதோ அப்போ தான் இடைக்கற்காலம், புதிய கற்காலம் இது ரெண்டுமே இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்னென்னா பெயரிடும் முறையும் படிநிலையும் காலவரிசையும். இந்த சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியிலையும் பாகிஸ்தான்லேயும் கிமு 3000 கால அளவில் தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிந்து நாகரிகம் முதல் முதல்ல அடையாளம் காணப்பட்ட இடம் எது அப்படின்னா ஹரப்பா. ஸோ அதனால தான் ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி அதை அழைக்கிறாங்க. ஸோ இந்த ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரே நாளில் உருவாகலை. ஏன் அப்படின்னா இது புதிய கற்கால கிராமங்கள்லேருந்தே தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மெஹர்கர் இருக்கார்ல, அவர் வாழ்ந்த காலத்திலேயே இது உருவாகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரப்பா நாகரிகம் பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். தொடக்ககால ஹரப்பா எப்போ அப்படின்னா கிமு 3000 டு 2600. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா கிமு 2600 டு 1900. பிற்கால ஹரப்பா கிமு 1900 டு 1700. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாக்ஸ் கண்டென்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாகரிக பண்பாடு கூறுகள் முதிர்ச்சி பெற்ற ஹரப்பா காலத்தில் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா படிப்படியாக அது வந்து வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 1826இல் ஹரப்பாவிற்கு முதல் முதலில் வருகை தந்தவர் யார் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த சார்லஸ் மேசன் அப்படின்றவர். 1831இல் அலெக்சாண்டர் பர்னஸ் அப்படின்றவர் தான் அம்ரி அப்படின்ற இடம், இது எங்கே இருக்குது அப்படின்னா ஹரப்பாவில் இருக்கிற ஒரு இடம். ஸோ அந்த இடத்துக்கு இவர் வருகை தந்திருப்பார். அடுத்து பிற்காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லாகூர் டு முல்தான், ஸோ இது ரெண்டுக்கும் இடையில ரயில் பாதை அப்படின்ற ஒன்று அமைக்கணும்னு சொல்லிட்டு ஹரப்பாவை ஃபுல்லாக அழிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த பகுதியில் தான் அலெக்சாண்டர் கன்னிகாம் அப்படின்றவருக்கு ஒரு முத்திரை ஒன்று கிடச்சிருக்கும். ஸோ இந்த அலெக்சாண்டர் கன்னிகாம் 1853, 1856, 1875. ஸோ அந்த 3 தடவை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஹரப்பாவை போய் பார்வையிட்டிருப்பார்.
பட் இவர் பார்வையிட்டாலுமே அவர் வந்து அங்கே போய் எந்த ஒரு நடவடிக்கையோ எந்த ஒரு அகழாய்வோ அவர் மேற்கொள்ளலை. பட் வந்து சர்ஜான் மார்சல் அப்படின்றவர் தான் ஹரப்பாவினுடைய முக்கியத்துவத்தையும் அதோட நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கே வந்து ஆய்வு நடத்த ரொம்ப காரணமாக இருந்தவரே அவர் மட்டும்தான். ஸோ அந்த சர்ஜான் மார்சல் யார் அப்படின்னா இந்திய தொல்லியல் துறையினுடைய இயக்குனராக பொறுப்பேற்றவர். ஸோ அதுதான் இந்திய வரலாற்றிலுடைய ஒரு பெரிய திருப்பு முனையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிற்காலத்தில் அதாவது 1940இல் REM wheeler அப்படின்றவர் ஹரப்பாவில் போய் ஒரு அகழாய்வு நடத்தியிருப்பார். எப்போ அப்படின்னா 1940. நம் நாட்டில் அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டுச்சுல, ஸோ அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு அந்த ஹரப்பா சொந்தமாக மாறிடுச்சு. ஹரப்பா அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டது தான் காலிபங்கன், லோத்தல், ராக்கிகர்கி, டோலாவீரா ஆகிய இடங்கள் எல்லாமே ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் தான். நெக்ஸ்ட்டு புவியியல் அமைவிடமும் குடியிருப்புகளும் அதை பற்றி பார்க்கலாம். சிந்து நாகரிகத்தினுடைய பண்பாடுகள் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மொத்தம் 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்து நாகரிகத்தினுடைய எல்லைகள் பார்க்கலாம். ஸோ வந்து மேற்கு வந்து சட்கா ஜென்ரர் அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கே அப்படின்னா பாகிஸ்தான் ஈரானோட எல்லையாக இருக்குது. அடுத்து கிழக்கில் பார்த்திங்க அப்படின்னா ஆலம்கீர்பூர், இது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. வடக்கு பார்த்திங்க அப்படின்னா ஜார்டூகை, இது வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குது. தெற்கு பார்த்திங்க அப்படின்னா தைமதாபாத், இது எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. ஸோ இதனுடைய மைய பகுதிகள் எங்கே அப்படின்னா பாகிஸ்தானிலும் இந்தியாவில் வந்துட்டு குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, ஸோ இந்த மாநிலங்கள்லையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்களால் என்னென்ன தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். உலகின் வந்து வேளாண்மையும் விலங்கு வளர்ப்பையும் தொடங்கி வச்சதில் சிந்து பகுதி மக்களும் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரப்பா நாகரிகத்தினுடைய தொடக்கத்தில் கிராமங்களும் ஊர்களும் மட்டுமே வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஸோ முதிர்ந்த ஹரப்பா காலத்தில் தான் நகர மையங்கள் வந்து தோன்றியதாக இவங்க சொல்கிறாங்க. திட்டமிடப்பட்ட நகரங்கள். ஹரப்பா காலத்தில் இருந்த முக்கியமான நகரங்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் ஹரப்பா. இது எங்கே அப்படின்னா பஞ்சாப், பாகிஸ்தான். மொஹஞ்சதாரோ, சிந்து, பாகிஸ்தான். டோலாவீரா, குஜராத், பாகிஸ்தான். காலிபங்கன், ராஜஸ்தான், India. Lothal, Gujarat, India. Banawali, Rajasthan, India. Rakhigarhi, Haryana, India. Sargodha, Gujarat, India. So இதெல்லாமே வந்து முக்கியமான நகரங்கள், ஹரப்பாவில் இருந்த முக்கியமான நகரங்கள். இது நல்லா பார்த்துக்கங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
அரண்களால் பாதுகாக்கப்படும் தன்மை, நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துக்கள், கழிவுநீர் இது எல்லாமே ஹரப்பா நகரத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஹரப்பா மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா கட்டுமானத்துக்கு சுட்ட மற்றும் சுடாத செங்கற்களை பயன்படுத்தினதாக சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு விதமான செங்கற்கற்களையுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. கழிவுநீர் வடிகால்கள் அப்புறம் வந்து நகரங்கள் எப்படின்னா சட்டக வடிவில் இருந்ததாக சொல்கிறாங்க. அடுத்து வீடுகள் சேற்று மண்ணாலான செங்கற்கற்களாலும் கழிவுநீர் வடிகால்கள் வந்து சுட்ட செங்கற்களாலும் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. வீடுகள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட தளங்களில் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மொகஞ்சதாரோ பற்றி பார்க்கலாம். ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் தான் எது அப்படின்னா மொகஞ்சதாரோ. ஸோ இந்த பகுதி கோட்டை பகுதியாகவும் தாழ்வான நகரமாகவும் இருந்ததாக சொல்கிறாங்க. வீடுகளில் வந்து அறைகளும் வீட்டின் முன் வந்து முற்றமும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடம் வந்து சேமிப்பு கிடங்காக அடையாளம் காணப்படுகிறது. பெருங்குளம் என்பது முற்றத்துடன் கூடிய ஒரு பெரிய ஒரு குளம். ஸோ ஓகே, பெருங்குளம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அது வந்து மொகஞ்சதாரோவில் இருக்குது. ஓகேவா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஒன் வேர்டு. ஸோ இந்த குளத்தினுடைய 4 பக்கங்களிலும் நடைபாதை மற்றும் வந்து வடக்கு மற்றும் தெற்கு பக்கங்களில் படிக்கட்டும் இருந்ததாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு குளம் இருக்குது. ஸோ அதோட 4 பக்கத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா நடைபாதை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து வடக்கு மற்றும் தெற்கு பக்கங்களில் படிக்கட்டுகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. சில கட்டுமான அமைப்புகள் வந்து தானிய கிடங்காக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்படுகிறது. இதனுடைய சுவர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஜிப்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுண்ண சாந்தால் பூசப்பட்ட ஒரு நீர் புகாதபடி இருக்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வாழ்வாதாரமும் பொருளாதார உற்பத்தியும். ஹரப்பா மக்கள் வாழ்வதற்கு ஒரு முக்கிய பங்காக வேளாண்மை இருந்ததாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கோதுமை, பார்லி, அவரை வகைகள், கொண்டைக்கடலை, எள், இந்த மாதிரி வெவ்வேறு திணை வகைகள் இருந்ததாகவும் அந்த பயிர்களை எல்லாம் அவங்க பயிரிட்டு வேளாண்மை செய்ததாகவும் சொல்கிறாங்க. ஹரப்பா மக்கள் வந்து இரட்டை பயிரிடல் அப்படின்ற ஒரு முறையை வந்து பின்பற்றியதாக சொல்கிறாங்க. மேலும் வந்து அவங்க உழவுக்கு வந்து கலப்பையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உழுத நிலங்களை வந்து நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா இதுக்கு சான்றாக நம்ம காளிபங்கனில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு விலங்குகளை பழக்கப்படுத்துதல். ஹரப்பாவில் வந்து மேய்ச்சல் வந்து ஒரு முக்கிய தொழிலாக இருந்திருக்கு. மேலும் வந்து அங்கே செம்மறியாடு, வெள்ளாடு, கோழி, எருமை, பன்றி, யானை, ஸோ இந்த உயிரினங்கள் எல்லாமே இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் ஹரப்பா மக்களுக்கு குதிரை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்களோட பண்பாட்டிலையும் அந்த குதிரை பற்றி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரப்பாவில் வந்து மாடுகளை வந்து செபு அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். நெக்ஸ்ட்டு காட்டுப்பன்றி, மான், முதலை, ஸோ இதுவும் இருந்ததாக ஹரப்பா நாகரிக சான்றுகள் எல்லாமே சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் உள்ள டாபிக் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.